அடியே வரையாடி, நம்ம போய் அந்த சாமியாரை பார்த்துட்டு வந்துடுவோம்.
அக்கா வேணாமே, பாவம் ஏதோ பிடிச்ச கல்யாணம் பண்ணியிருக்கா, வாழ்ந்துட்டு போகட்டும்.
அது தப்பு இல்லடி, ஆனால் சொல்லாமல் பண்ணியிருக்கா பார்த்தியா? எதுக்கும் யோசிக்கணும் இதெல்லாம். இதை முளையிலே கிள்ளி எறியணும், இல்லைன்னா இது போக போக வேற மாதிரி ஆகும்.
சரியா இருக்குமான்னு தெரில. சரி வா, எதுக்கும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம். அக்கா இங்கே பாரு.
என்னடி எதுக்குடி கூப்பிட்ட?
அக்கா யாருக்கா இது? ரொம்ப பயங்கரமான ஆளாக இருக்காங்க.
அது ஒன்றும் இல்லடி, இந்த ஓடி போய் கல்யாணம் பண்ணிச்சுங்கள, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்காக தான் இந்த மந்திரவாதியை தேடி வந்திருக்கேன்.
ஏய் என்னடி, என்ன பார்க்க வந்துட்டு நீங்களா உங்களுக்குள்ள பேசுறீங்க?
மந்திரவாதி அம்மா, மந்திரவாதி அம்மா, எங்கள் வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை, நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும்.
பிரச்சனையா? நீ இருக்கிற வீட்லயா? இருக்காதே, நீ தானே எல்லா பிரச்சனையும் செய்வ. என்ன புதுசா பிரச்சனை வந்து கதை சொல்ற?
ஐயோ இல்லைம்மா இல்லைம்மா, மந்திரவாதி அம்மா, நீங்கள் தான் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்.
என்ன மண்டை ஒரு தினுசா இருக்கு.
மந்திரவாதி அம்மா, மந்திரவாதி அம்மா, என்னோட பொண்ணு ஒரு பையன் கூட ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா. அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் தான் பிரிக்கணும்.
ஆக மொத்தம் நீ இன்னும் இந்த பழக்கத்தை விடல. சரி செய்கிறேன் உனக்காக. ஜம் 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 ஜம். ஜம் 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 ஜம். உனக்கு எப்படிப்பட்ட மந்திரம் செய்யணும்டி, அதை முதல்ல சொல்லு.
அம்மா எனக்கு எதுவும் தெரியாதும்மா, நீங்கள் எது செஞ்சாலும் சரிதான். ஆனால் அந்த பையன் வீட்டை விட்டு ஓடி போயிடணும். துண்டை காணும் துணியை காணும்னு ட்ரெஸ்ஸு போட்டேனா இல்லையான்னு கூட பார்க்கக்கூடாது. ஓடுற ஓட்டம் இந்த ஊரை தாண்டி தான் போய் நிற்கணும். அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு விடுங்க. என் பொண்ணுக்கு நான் பார்த்த பையனோட தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். இந்த பையன் வேண்டாம் எங்களுக்கு.
அடியே, அவன் ஒரு மாசம் கழிச்சு போகணும்னா பத்தாயிரம் கொடு, ஒரு வாரம் கழிச்சு போகணும்னா இருபதாயிரம் கொடு, ஒரு நாள்ல போகணும்னா ஐம்பதாயிரம் கொடு. எது கொடுக்குற?
ஒரு நிமிஷம் மந்திரவாதி அம்மா, நான் கேட்டுட்டு சொல்கிறேன். அடே என்னடி இவங்க இப்படி சொல்கிறாங்க?
இங்கே பாரு அக்கா, ஐம்பதாயிரம் கொடுக்குற அளவுலாம் நம்மகிட்ட காசு இல்லை, வசதியும் இல்லை. பெசாட்டிக்கு ஏதாவது அஞ்சாயிரத்தில் முடிக்க முடியுமான்னு கேளு போ. அவங்க போட்டிருக்க ஜட்டி அழகா இருக்கே, எந்த கடையில் வாங்கினாங்கன்னு கேட்கணும். மேடம். அக்கா கொஞ்சம் பின்னாடி போக்கா. Excuse me madam.
சொல்லுடி வாழ்ந்து கெட்டவளே, என்ன?
உன்னையும் உன் புருஷனையும் பிரிக்கணுமா இல்ல உன்னையும் உன் அக்காவையும் பிரிக்கணுமா சொல்லு, செய்யறேன்.
இல்லை, மண்டையில் இருக்க முடியை எப்படி வளர்த்தீங்க? அதுவும் ஜெகன்மோகினி மாதிரி. என் அக்காவுக்கு முடி கம்மியாக இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த எண்ணெயை தேய்ச்சி என் அக்காவுக்கும் உங்களை மாதிரி முடியை வளர வைக்கலாம். அப்புறம் என் அக்கா ஜெகன்மோகினி மாதிரி இருக்காது, குட்டி சாத்தா மாதிரி இருக்கும். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, எந்த கடையில் நீ என்ன வாங்குற?
மந்திரம் செஞ்சு முடிச்ச உடனே கழட்டி தரேன், போட்டுக்கோ.
மேடம், அதுக்காக நான் அவ்வளோ சீப்பானவெல்லாம் கிடையாது. புதுசு வாங்கணும் சொல்லுங்க, எந்த கடையில் வாங்குனீங்க?
என் வீட்டு வாசல்ல ரெண்டு காயுது, எடுத்துட்டு போவேன்னா.
இவ வேற எதுக்கு வந்தா எதை கேட்குறா பாரு. ஏய் பின்னாடி வாடி கொஞ்சம்.
ஒரு குட்டி சாத்தான் ஒரு ஜெகன்மோகினி ரெண்டும் சேர்ந்து ஒருத்தவங்க வாழ்க்கையை போய் கெடுக்க போகுது. இதுதான் நடக்க போகுது. அக்கா என்னையிலேருந்து மாயமந்திரத்தெல்லாம் நம்ப ஆரம்பிச்சான்னு தெரில.
மந்திரவாதி அக்கா மந்திரவாதி அக்கா, ஒரு பத்தாயிரம் தர்றேன், கொஞ்சம் உடனே அனுப்புகிற மாதிரி செய்ய முடியுமா?
அடியே, என் மந்திரம் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மதிப்பு இருக்குடி. பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு தேவையானதை நிறைவேற்றிட்டு போவாங்க. நீ என்னன்னா பத்தாயிரம் கொடுத்துட்டு இவ்வளோ கேள்வி கேட்குற, உடனே நடக்கணும்னு வேற சொல்ற. முடியாதுடி, சும்மா இருக்கிறே இல்ல உன் மேல ஏதாவது ஏவி விடவா?
ஐயோ அதெல்லாம் வேணாங்க்கா, நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு போகிற மாதிரி செய்யுங்க. ஆனால் அதுக்கு நடுவில் எந்த விபரீதமும் நடக்காமல் ஏதாவது செஞ்சுருங்க.
காசு கொடு, இப்பயே செய்யறேன்.
ஐயோ இல்லைக்கா, விசாரிச்சுட்டு போகலான் தான் வந்தேன். இந்த நாளைக்கு பின்னாடி நிற்கிறாள், அவட்ட கொடுத்து அனுப்புகிறேன்.
வேணாம் வேணாம், அவ சின்ன பிள்ளை, நீயே வந்து கொடு. நீ தான் இதுக்கெல்லாம் சரியான ஆள்.
அப்போ சரி மந்திரவாதி அக்கா, நாளைக்கு காசு கொண்டு வந்து கொடுத்துட்றேன், நீங்கள் அதை செஞ்சுருங்க.
ஜும் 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 ஜும். இந்த அந்த தண்ணியை வாங்கிக்கோ. இதை கொண்டுட்டு போய் அவன் சாப்பிட்ற சாப்பாட்டுல தண்ணி இல்லை கூல் ட்ரிங்க்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கலந்து கொடு. என்ன அவன் புத்தி பேதலிச்சு உங்களை எல்லாரையும் பார்க்கும்போது பயந்து அலறி அடிச்சுட்டு ஓடுவான். இது நானும் நீயும் பழகின பழக்கத்துக்காக கொடுக்குறேன். நீ ரொம்ப நாளா இங்க வந்துட்டு போற, நீ என்னோட ரெகுலர் கஸ்டமர், அதுக்காக.
சரி மந்திரவாதி அம்மா, அப்படியே செய்கிறேன். அந்த பையனுக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா இல்லை என் பொண்ணுக்கும் கொடுக்கணுமா?
வீட்டை விட்டு யாரை ஓட வைக்கணும்னு நினைக்கிறியோ அவங்களுக்கு கொடு. உன் பொண்ணும் சேர்ந்து போகணும்னா அவளுக்கும் கொடுத்துரு.
இல்லை இல்லை, அவளை நானே வச்சுக்கிறேன், அந்த பையனுக்கு மட்டும் கொடுத்து அனுப்பி விட்டுறேன்.
காசை மறக்காம நாளைக்கு கொண்டுட்டு வந்துருடி. ஏய் வளர்ந்து கட்டவளே, இது ஒட்ட முடிதான், வேணா வாங்கிட்டு போ. போயிட்டு இவளுக்கு.
யாருக்கு வேணும் உங்கள் நாத்தம் பிடிச்ச ஒட்டு முடி? நான் புதுசாகவே வாங்கிக்கிடுவேன். கிளம்புக்கா இங்கேருந்து. இந்த ஜெகன்மோகினியை பார்த்தா எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது.
இது வேற தலை அரிக்குது.
அந்த வளைவில் எங்கேயோ பார்த்துருக்கேன்.
வருஷ கணக்குல ஏமாத்துறோம் மந்திரவாதி மந்திரவாதின்னு. அந்த லூசும் வந்துட்டு வந்துட்டு அவ வீட்டுல ஒளிச்சு வச்ச காசெல்லாம் என்கிட்ட செலவு பண்ணிட்டு போறா. மூளை இல்லாத முட்டாள் அவ.